இப்ப ஏன் இதெல்லாம் இப்ப சொல்றோம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு இந்த சமுதாயத்துல நம்ம இப்ப புக் ஃபேர்லாம் நடக்குது இல்ல, புக் ஃபேர்லாம் போனா பிள்ளை வளர்ப்பது எப்படின்னு புக் விற்கிறான். நம்ம அப்பா அம்மா நம்மள புக் படிச்சா வளர்த்தாங்க. பிள்ளை வளர்ப்பது எப்படின்னு புக் விற்கிறான். அதை ஒரு அஞ்சாம் கிளாஸ் பையன் படிக்கிறான். நீ ஏன்டா படிக்கிறான்னா என்னை கரெக்டாக வளர்க்குறாங்களான்னு செக் பண்றேன். இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. ஒண்ணு வேணாம். இப்ப என்ன சொன்னா மனசுன்றது ரொம்ப முக்கியம் இல்ல, ஈகை திறன் அப்படிங்கறத இந்த செமினாருடைய டாபிக். நீங்க யோசித்து பாருங்க, திறனுங்கிறது டேலண்ட், ஈகைங்கிறது ஆட்டிடியூட். இது ஆட்டிடியூட்டும் டேலண்ட்டும் எப்படி டேலி பண்ணணும்னா யோசித்து பாருங்க. இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்திருக்கீங்க. நான் ஒரு பேச்சு கேட்கிறேன். ரெண்டு பெண்களை முன்னால கூப்பிட்டு ரெண்டு பேர்ட்டையும் அரை கிலோ பருப்பு புளி மிளகாலாம் கொடுத்து ரெண்டு பேரையும் சாம்பார் வைங்கன்னா ரெண்டு சாம்பார் ஒன்னா இருக்குமா வேற வேற மாதிரி இருக்குமா? வேற வேற மாதிரி இருக்குன்னு ஆம்பளைங்கெல்லாம் சொல்றாங்க. எங்களை கேள்வியா, நாங்கள் தானே சாப்பிட்றோம். ஏன் வேற வேற மாதிரி இருக்குது? ஒரே கடையில் வாங்கினா பருப்பு உப்பு புளி மிளகா ஒரே மாதிரி செய்கிறாங்க, ஏன் ரெண்டு சாம்பார் வேற வேற மாதிரி இருக்குது? கை பக்குவமா. இப்படி சொல்லி தான் ரொம்ப காலமாக நம்மளை ஏமாத்தினுக்கிறாங்க. கை பக்குவம்னு கிடையவே கிடையாது தெரியுமா? சமையலுடைய ருசி உப்பில் இல்லை, பருப்பில் இல்லை, புளியில் இல்லை, சமைக்கிற பெண்ணின் மனநிலையில் இருக்கிறது. இப்போ எங்கள் அம்மா சமைக்கும் போது என் பையனுக்கு சாம்பார்னா பிடிக்கும், சூடாக சாப்பிடு, இப்போ வந்துருவான் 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 அவன் சாம்பார் பிடிக்கும் அப்படின்னு சமைச்சாங்கன்னா அந்த சாம்பார் வேற மாதிரி இருக்கும். அதை விட்டுட்டு சனி இதுங்க வச்சு கொட்டியே வானாலெல்லாம் வீணா போகுது அப்படி சமைச்சாங்கன்னா அந்த சாம்பார் வேற மாதிரி இருக்கும். அப்ப சமையலுக்கே மனநிலை முக்கியம்னா இந்த சமூகத்தில் சக மனிதனை பற்றி யோசிப்பதற்கு மனநிலை முக்கியமா இல்லையா?